குளித்தலை அருகே தமிழ்ச்சோலை பகுதியில் பேரூராட்சிக்கு சொந்தமான போர்வெல் மோட்டாரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 6 வயது சிறுவன் குளித்தலை போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நங்கவரம் பேரூராட்சி தமிழ்ச்சோலை சேர்ந்தவர் மதன்குமார், சீலா தம்பதியினர். இவர்களுக்கு மூத்த மகன் ஹரிகரன், இரண்டாவது மகள் துளசி, இளைய மகன் ரோஹித் ஆகியோர் உள்ளனர். ரோஹித் நங்கவரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் துளசி உடல்நிலை சரியில்லாததால் பள்ளிக்கு செல்லவில்லை. இதனால் ரோஹித் பள்ளிக்கு செல்லாமல் தனது அக்காவுடன் வீட்டில் இருந்துள்ளார். வீட்டில் மதன்குமார், சீலா இருவரும் வயல் வேலைக்கு சென்றுவிட்ட நிலையில் மதியம் 12 மணியளவில் வீட்டில் முன்பு விளையாடி கொண்டிருந்த போது நங்கவரம் பேரூராட்சிக்கு சொந்தமான போர்வெல் மோட்டார் குழாயில் ரோஹித் கை வைத்த போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அருகில் இருந்தவர்கள் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து சிறுவனின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து குளித்தலை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து குளித்தலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மற்றும் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரியின் கவனக்குறைவால் இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது என்றும் மற்றும் கவனக்குறைவால் இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயிரிழந்த சிறுவனுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் வளரும் தமிழக கட்சி மாநில மாணவரணி செயலாளர் துரைராஜ் இந்த சம்பவம் குறித்து பேட்டியளித்துள்ளார்.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நங்கவரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தமிழ்ச்சோலை எனும் கிராமத்தில் நங்கவரம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளினுடைய கவனக்குறைவால் மின்சாரம் கசிவு ஏற்பட்டு ஒரு குடிநீர் செல்லக்கூடிய ஒரு அந்த பைப்பு, அதில் உள்ள அந்த இரும்பு கம்பியில் கரண்டு பாஸ் ஆகிருக்கு. அதை சின்ன சிறுவன் போய் அதை வந்து தொடுறான். அதனால் அந்த பையனுக்கு உயிரிழப்பாகுது. இதை தொடர்ந்து அந்த ஊர் மக்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதை வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இது மூலியமாக வந்து கரண்ட் பாஸ் ஆகுது, இந்த மின்சாரம் வர்றதுனால உயிருக்கு சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நங்கவரம் பேரூராட்சி இருக்கக்கூடிய அந்த அலுவலர்கள் உடனடியாக தலையிட்டு இதை வந்து சரி செய்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த நகராட்சிக்கு அந்த ஊர் மக்கள் மனு கொடுத்துருக்காங்க. 3-4 முறை மனு அளித்தோம். கவனக்குறைவு, அந்த கவனக்குறைவுனால இன்று வந்து ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. அந்த குழந்தையினுடைய இறப்பிற்கு இந்த அரசாங்கம் ஈடு கொடுக்க முடியுமா? அந்த எப்படி அந்த குழந்தை வந்து இன்னைக்கு ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து கை வச்சிருச்சு, அதனால் அந்த குழந்தை உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி இன்னைக்கு அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க. விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய குழந்தை கூட இறக்குற அளவுக்கு கவனக்குறைவாக இருந்திருக்கிறது அந்த நங்கவரம் பேரூராட்சி அலுவலகம். சம்பந்தப்பட்ட நங்கவரம் பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அவங்க வந்து நிரந்தர பணி நீக்கம் செய்யணும். பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையினுடைய குடும்பத்திற்கு தகுந்த இழப்பீடு கொடுக்கணும். இது போன்ற சம்பவங்கள் இனி தமிழகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இது தொடரும் என்று சொன்னால் நாங்கள் வளரும் தமிழகம் கட்சி சார்பாக தமிழ்நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டங்களை அறிவிப்போம். தொடர்ந்து இது போன்ற போக்கை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.